Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல மிக்சி ஜாரில் ஒரு 4-5 பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு 3 துண்டு, பச்சை மிளகாய் இன்றைக்கி நான் ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு நல்ல கைப்பிடி அளவு புதினா எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, தேவையான அளவு கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 10-15 முந்திரி பருப்பு நான் இதோடு சேர்த்துக்கிறேன். புதினா சாதத்துக்கு முந்திரி பருப்பு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்ல முந்திரி பாருங்கள், இப்படி நல்லா ப்ரௌனாக வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. அந்த எண்ணெயிலேயே வெந்து வரும்போது அந்த பச்சை வாசனை போயிடும். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. சூப்பரான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு வகையான வெரைட்டி ரைஸு தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. Bye.